எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
சமஸ்கிருதத்தை செத்த மொழி என்று துணை முதல்வர் உதயநிதி பேசியிருப்பது திமுகவின் மலிவான கோர அரசியல் இன்றும் தொடர்வதை காட்டுவதாக தமிழக பாஜக தலைமைச் செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை திணிப்பது என்பது உதயநிதியின் ஆதங்கமாக இருந்தால் அவரது குடும்பத்தினர் நடத்தும் சன்ஷைன் பள்ளியில் இனி மும்மொழி இருக்காது என்ற முடிவை எடுக்குமாறு உதயநிதி வலியுறுத்துவாரா என்று நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளார். பின்னர் மத்திய அரசு தமிழ் வளர்ச்சிக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியதாகவும் செத்த மொழியான சமஸ்கிருதத்திற்கு இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளதாகவும் உதயநிதி கூறியிருப்பது புரிதல் இல்லாத ஒருவரின் சிந்தனையை வெளிப்படுத்துவதாக நாராயணன் திருப்பதி விமர்சித்துள்ளார். இனிமையான தமிழ் மொழியில் ஆங்காங்கே ஆங்கிலத்தை புகுத்தி தங்கிலீஷ் என்று பெயரிட்டது திராவிட மாடல்தான் என்றும், தமிழில் பல்வேறு தரக்குறைவான சொற்களை சேர்த்து இளைய சமுதாயத்தை நாசமாக்குவது திமுகவினர்தான் எனவும் நாராயணன் திருப்பதி கடுமையாக சாடியுள்ளார். தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று கூறியவரை தங்களின் வழிகாட்டியாக கூறும் திமுகவுக்கு தமிழ் மொழி குறித்து பேச எந்த அருகதையும் இல்லை என்று நாராயணன் திருப்பதி விமர்சித்துள்ளார். மேலும் உதயநிதிக்கு தைரியம் இருந்தால் தமிழ் வளர்ச்சிக்கு இதுவரை திமுக அரசு ஒதுக்கிய நிதி எவ்வளவு, அதனால் ஏற்பட்ட பயன் என்ன போன்ற விவரங்களை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டுமென நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார்.